இன்றைய சூழலில் கடன் வாங்குவது என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. பலரும் சாத்தியமே இல்லாத அளவிற்கு கடனும் வாங்கி விடுறாங்க. சிறுக சிறுக வாங்கிய கடன் ஒரு கட்டத்தில் அசல் வட்டி சேர்ந்து பெரிய அளவில் வந்து நிற்கும். அப்படி வந்து நிற்கும் கடனை அடைக்க முடியாமல் என்ன செய்வது என்று தெரியாமல் பலர் தவிக்கிறாங்க. சிலர் அடமானமாக நினைத்து தவறான முடிவு எடுக்கிறாங்க. சுரண்டை அருகே கடன் பிரச்சனையால் வேதனை அடைந்த இளம்பெண் தனது மகனுக்கு விஷம் கொடுத்துவிட்டு தானும் வாழ்க்கையை முடித்து கொண்டிருக்காங்க. இன்றைக்கு கடன் வாங்கிதான் பலர் தொழிலும் செய்கிறாங்க. சொந்த தொழில் செய்யும் பலர் வங்கியில் கடன் வாங்குகிறாங்க. எல்லோரும் தங்கத்தை வைத்துதான் கடன் பெறுவதாக நினைக்கிறார்கள். ஆனால் அது மட்டுமல்ல, மகளிர் லோன் எடுக்கிறாங்க, வணிக லோன் எடுக்கிறாங்க. சிலர் வீட்டை அடமானம் வைத்து கடன் பெறுகிறாங்க, வாகனங்களையும் அடமானம் வைத்து கடன் பெறுகிறாங்க. சிலர் தனியார் கடனும் எடுக்கிறார்கள். அப்படி எடுத்த கடனை அடைக்க முடியாமல் அவதிப்பட்டு வருகிறாங்க. அப்படி வாங்கிய கடனை அடைக்க முடியாத சூழலில் சிலர் முட்டாள்தனமான முடிவெடுக்கிறாங்க. அப்படிதான் தென்காசியிலும் நடந்திருக்கு. தென்காசி மாவட்டம் சுரண்டை அருகே உள்ள சுந்தரபாண்டியபுரத்தைச் சேர்ந்தவர் கோவிந்தராஜ் என்பவர் சாம்பார் வடகரை பகுதியைச் சேர்ந்த ராமலட்சுமி மகளான 31 வயதாகும் உமா என்பவரை கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி திருமணம் செஞ்சிருக்காரு. இந்த தம்பதிக்கு 9 வயதில் தர்ஷிக் முகுந்த் என்ற மகன் இருக்காங்க. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு கோவிந்தராஜ் சாம்பவர் வடகரையில் தனது மாமியார் ராஜலட்சுமியின் பெயரில் உள்ள வீட்டை பட்டாக்குறிச்சியைச் சேர்ந்த மகேந்திரன் என்பவரிடம் அடமானம் வைத்து 5 லட்சம் கடன் வாங்கியிருக்காங்க. அந்த பணத்தை பார்த்தீங்கன்னா வெளியூருக்கு சென்று விட்ட கோவிந்தராஜ் அதன் பிறகு தனது மனைவியுடனான தகவலையும் துண்டிச்சிருக்காரு. இதனால் அதிர்ச்சியடைந்த உமா தனது தாயின் வீட்டிற்கு வந்திருக்காங்க. இந்த நிலையில் ராமலட்சுமி குறிப்பிட்ட பணம் கொடுத்து தனது வீட்டை மீட்பது குறித்து மகேந்திரனிடம் பல முறை பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. ஆனால் வீட்டை திருப்பி தர மகேந்திரன் மறுத்தும் இருக்காரு. இரு தரப்பினரும் போலீசார் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடத்தியும் முடிவு எட்டப்படவில்லை. எனவே நீதிமன்றம் மூலம் பிரச்சினைக்கு தீர்வு காணுமாறு போலீசார் கூறியிருக்காங்க. இதற்கிடையே வீட்டை காலி செய்து தருமாறு தன்னிடம் சிலர் மிரட்டியதாகவும் தனது தாயிடம் உமா கூறி அழுதும் இருக்காங்க. மேலும் மிகுந்த மன உளைச்சலுடன் இருந்து வந்த உமா நேற்று முன்தினம் மருந்தை தனது மகன் தர்சிக் முகத்திற்கு கொடுத்துவிட்டு தானும் குடித்திருக்காங்க. சிறிது நேரத்திலே இரண்டு பேரும் மயங்கி விழுந்திருக்காங்க. பிறகு நெல்லை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உமா உயிரும் இழந்திருக்காங்க. தர்சிக் முகுந்த் ஆபத்தான நிலையில் சிகிச்சையும் பெற்று வராரு. இது குறித்து ராமலட்சுமி சம்பாவர் வடகரை போலீசில் புகார் அளிச்சிருக்காங்க. அதன் பேரில் பார்த்தீங்கன்னா வீட்டை காலி செய்யுமாறு எனது மகளை மகேந்திரன் உட்பட சிலர் மிரட்டியதால் வாழ்க்கை முடித்து கொண்டார். எனவே அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டிருக்காங்க. இது குறித்து போலீசார் விசாரணையும் நடத்தி வராங்க. ஸோ அந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.